வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை வருது. தை அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்கள் வழிபாட்டுக்குரிய ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். தை அமாவாசையில முன்னோர்கள் நம்மளுடைய வீடை தேடி வருவாங்க. நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதையை நம்ம கண்டிப்பாக செய்யணும். நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணம், தானம் இதெல்லாம் ஏற்று நமக்கு அவங்க ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த தை அமாவாசையில பாத்தீங்கன்னா நம்ம ஒரு சில பொருட்களை தானம் பண்ணணும். அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த பொருட்கள்லாம் நம்ம தானம் பண்றப்ப நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசி அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அந்த பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இனிமே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ள இருப்பலாம். ஒரு வருஷத்துல வரக்கூடிய ரொம்ப முக்கியமான அமாவாசை அப்படின்னு பாத்தீங்கன்னா தை அமாவாசை, ஆடி அமாவாசை. உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படிங்கிறதுனால இத நம்ம தவற விட்டுறவே கூடாது. ஒரு வருஷத்துல வரக்கூடிய மற்ற அமாவாசைகள்ல நீங்க விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுல நம்ம கண்டிப்பா தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யணும். இந்த தை அமாவாசையில நம்ம முன்னோர்களை முறையா வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்கள் மட்டும் இல்லாம நம்மளுடைய ஏழு தலைமுறை செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கும். இந்த ஆண்டு தை அமாவாசை பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. அமாவாசை திதி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்துக்கு ஆரம்பிச்சு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்னு வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்கு. இந்த அமாவாசை வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டுக்குரிய புதன்கிழமையில பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோட சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாள்ல நம்ம மூன்று முக்கியமான பொருட்களை வாங்கி தானம் தரணும். அது மட்டும் இல்லாம எந்த மாதிரியான பொருட்களை நம்ம தானம் பண்ணுனா நவகிரக தோஷத்துல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்னு பார்ப்போம். தானம் பண்றது யாருக்கு பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்தணர்களுக்கு தானம் பண்ணணும். அந்தணர்கள்லையும் பாத்தீங்கன்னா நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள்லாம் செஞ்சு வைப்பாங்கல்ல, அவங்களுக்கு நீங்க தானம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய தினம் அப்படிங்கிறதுனால சந்திரனுக்குரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரங்கள், பச்சரிசி, வெள்ளை நிற காய்கறிகள் இந்த மூன்று பொருட்களையும் நீங்க தானம் தரது நல்லது. தர்ப்பண காரியங்கள் செய்யக்கூடிய அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருட்களையும் நீங்க வாங்கி தந்தீங்க அப்படின்னா அது முன்னோர்களுக்கே போய் சென்றடையும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையும் கூட. நீங்க சனி தோஷத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மாற்றுத்திறன் கொண்டவங்க இருப்பாங்க, அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் சாலையோரங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் எல்லாராலையும் கைவிடப்பட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க, எந்தவித உதவியுமே கிடைக்காம சாலையோரங்கள்ல அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க உணவு வாங்கி தரது ரொம்ப ரொம்ப நல்லது. இதோடையே சேர்த்து ஒரு வாட்டர் பாட்டிலும் வாங்கி கொடுங்க. வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கறப்பவும் சின்னதாலாம் வாங்கி கொடுக்காதீங்க. ஒரு ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் அது மாதிரி கொஞ்சம் பெரிய வாட்டர் பாட்டிலாக வாங்கி அவங்களுக்கு தாங்க.
நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோட சேர்த்து கண்டிப்பாக தண்ணி பாட்டிலும் வாங்கி தரணும். உங்களால் முடியும் அப்படின்னா அது மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு போர்வை வாங்கி தரலாம், கருப்பு நிற கம்பளி வாங்கி தரலாம். அடுத்தது வெயில் காலம் ஆரம்பிக்க போகுது அப்படிங்கிறதுனால கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குடை வாங்கி நீங்கள் தானம் பண்ணலாம், செருப்பு வாங்கி தரலாம். உங்களால் என்ன உங்களுக்கு வாங்கி தர முடியுமோ அதை நீங்கள் வாங்கி அவங்களுக்கு தாங்க. ஆனால் கண்டிப்பாக சாப்பாடு வாங்கி தாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் பண்ணுறப்ப சனி பகவான் பிடியிலிருந்து நம்ம வெளிவரத்துக்கும் பித்ருக்களுடைய ஆசையை பெறத்துக்கும் ஏற்றதா இது இருக்கும். இந்த தை அமாவாசையில நம்ம வழிபாடு செஞ்சால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை படைச்சு வழிபாடு செய்யறது மூலியமா பித்ருக்களுடைய ஆசையை நம்மளால பெற முடியும். அதனால நம்ம செஞ்ச பாவங்கள்ல இருந்து நம்மளால விடுபட முடியும். தை அமாவாசையில காலையிலேயே நம்ம எழுந்து முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். இது மாதிரி நம்ம பண்றது அவங்களுக்கு திருப்தி அடைய செய்யும். அப்படின்றதுனால நம்மளுடைய பாவங்கள் மட்டும் இல்லாம நமக்கு முந்தின தலைமுறையில இருந்தவங்க செஞ்ச பாவங்கள், பித்ரு காரியங்கள், அவங்க செய்யாம விட்டிருக்கக்கூடிய குறைகள், தவறுகள் எல்லாமே நீங்கி நமக்கான நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தை அமாவாசையில பண்ணக்கூடிய தானங்கள் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.